அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஆறாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை. கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார், எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம் உடலால் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்து இந்த உலகில் நாம் கடவுளை பெருமைப்படுத்தி வாழ வேண்டும் என்றும், நம் உடலால் கடவுளுக்கு ஏற்காத பாவ செயல்களை செய்து இந்த உலகில் கடவுளின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி நாம் வாழக்கூடாது என்றும் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். தன் உடலால் கடவுளுக்கு ஏற்காத பாவ செயல்களை செய்து இந்த உலகில் கடவுளின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி வாழ்ந்த தாவீது அரசர் தன் உடலால் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்து இந்த உலகில் கடவுளை பெருமைப்படுத்தி வாழ்ந்த தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற யோசேப்பு வேற்று தெய்வங்களை வழிபட்டு தன் உடலால் கடவுளுக்கு ஏற்காத செயல்களை செய்து இந்த உலகில் கடவுளின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி வாழ்ந்த ஞானத்தில் சிறந்து விளங்கிய சாலமோன் அரசர் உண்மை கடவுளை மட்டுமே ஆராதித்து வழிபட்டு தன் உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்த்து வாழ்ந்த தானியேல் இறை வாக்கினரும் அவருடைய நண்பர்களும் வேற்று தெய்வங்களை வழிபட்டு தங்கள் உடலால் கடவுளுக்கு ஏற்காத செயல்களை செய்து கடவுளின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி வாழ்ந்த இஸ்ரவேல் மக்கள் உண்மை கடவுளை மட்டுமே ஆராதித்து வழிபட்டு தங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்த்து வாழ்ந்த யோசுவாவும் அவர் குடும்பத்தாரும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தானியேல் இறை வாக்கினரை போல், யாக்கோபின் மகன் யோசேப்பை போல், யோசுவாவின் குடும்பத்தாரை போல் நம் உடலால் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்து இந்த உலகில் அவரை பெருமைப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே வரப்போகிற நாட்களில் நம் உடலால் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்து தானியேல் இறை வாக்கினராக, யோசுவாவின் குடும்பத்தினராக, யோசேப்பாக இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் விலை கொடுத்து மீட்கப்பட்டுள்ள நாங்கள் எங்கள் உடலால் உமக்கு ஏற்புடைய செயல்களை செய்து இந்த உலகில் உம்மை பெருமைப்படுத்தி மகிமைப்படுத்தி மாட்சிமைப்படுத்தி நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.